உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமா உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறேன். இந்த நாளில் ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது. அவன் எப்ரோனிலே யூதாவின் மேல் ஏழு வருஷமும் ஆறு மாதமும், எருசலேமிலே சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் முப்பத்தி மூன்று வருஷமும் ராஜ்யபாரம் பண்ணினான். தாவீது ராஜாவை குறித்து அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது. மொத்தம் இஸ்ரவேலிலே பனிரெண்டு கோத்திரங்கள். ஆனால் தாவீது முதலாவது யூதா கோத்திரத்துக்கு ராஜாவாக நியமிக்கப்பட்டார். அந்த யூதா கோத்திரத்தை அவர் விசாரித்து வந்தார். அந்த யூதா கோத்திரத்து ஜனங்களுக்கு நியாயம் செய்து வந்தார். அவர்களுக்கு துணை நின்று வந்தார். தேவன் சொல்லியபடி அவர்களுக்கு உதவியாய் இருந்தார். ராஜாவாக இருப்பது என்பது ஜனங்களை நேசிப்பது, ஜனங்களுக்கு நன்மை செய்வது, ஜனங்களுக்கு துணையாய் இருப்பது. அப்படி இந்த யூதா கோத்திரத்துக்கு மாத்திரம் அவர் ராஜாவாக இருந்து காரியங்களை செய்து வந்தார். ஏழு வருஷம் ஆறு மாதம். அதன் பின்பதாக மொத்த இஸ்ரவேல், சமஸ்த இஸ்ரவேலுக்கும், அதாவது சமஸ்த இஸ்ரவேல் என்பது மொத்தம் பனிரெண்டு கோத்திரங்களை உள்ளடக்கியது. மீதி இருக்கிற அந்த பதினோரு கோத்திரத்தையும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்து ராஜாவாக உயர்த்தினார். இது எதை காண்பிக்கிறது? அந்த தாவீது ராஜா முதலாவது சிறிய பகுதி, சிறிய தேசம், சிறிய கோத்திரம், அந்த கோத்திரத்தை அந்த பகுதியிலே அவர் உண்மையாயிருந்தார். அந்த ஜனங்களுக்கு, அந்த யூதா பட்டணத்துக்கு அவர் உண்மையாயிருந்தார். அந்த கோத்திரத்துக்கு உண்மையாய் காரியங்களை செய்து வந்தார். தேவனுக்கு பிரியமாய் நடந்து வந்தார். அவர்களை நியாயம் விசாரித்து நன்மை செய்து வந்தார். பின்பதாக பெரிய பகுதியாகிய எல்லா கோத்திரங்களும் சேர்ந்து அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது. அவருடைய வாழ்க்கையில அவர் முன்னேற்றத்தை கண்டார். அவருடைய வாழ்க்கையில அவர் ப்ராக்ரஸ அவர் கண்டு கொண்டார். ஏனென்றால் சிறிய பகுதியாகிய அந்த யூதாவை அவர் நேசித்து காரியங்களை நன்மையாய் செய்தார். தேவனுக்கு பிரியமாய் செய்தார். ஆகையினாலே ஏழு வருடம் ஆறு மாதங்களுக்கு பின்பதாக முப்பத்தி மூன்று வருஷம் அவர் யூதா கோத்திரத்தையும் சேர்த்து மீதி இருக்கிற அத்தனை சமஸ்த இஸ்ரவேலையும் சேர்த்து அவர் ராஜாவாக அவர் எல்லா காரியங்களையும் விசாரித்து நன்மை செய்து தேவனை மகிமைப்படுத்தி ஆண்டவரை உயர்த்தும்படியான முன்னேற்றத்தை அவர் வாழ்க்கையில கண்டு கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வார்த்தையின் அடிப்படையில் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? உங்களுக்கு கொடுத்திருக்கிற சிறிய பொறுப்புகளிலே நீங்கள் உண்மையாயிருங்கள். நமக்கு கொடுக்கிற சிறிய பொறுப்புகள், தேவன் நமக்கு நியமித்திருக்கிற சிறிய பொறுப்புகள், வேலை ஸ்தலமா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சமுதாயத்தில உறவுகள் மத்தியிலே நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில எடுத்திருக்கிற அத்தனை பொறுப்புகளிலும் சிறிய பொறுப்புகளா இருந்தாலும் சிறிய பகுதியா இருந்தாலும் அதை நீங்க உண்மையோடு, அதை நீதியோடு, நீங்கள் ஆர்வத்தோடு உண்மையாய் அதை செய்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஒரு நாள் வரும், ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் கூட பெரிய பகுதிகளை உங்களுக்கு கொண்டு வருவார். பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். பெரிய பொறுப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து உங்களை முன்னேற்றத்தின் பாதையிலே நடத்துவார். ஆகையினாலே நீங்கள் யாராயிருந்தாலும் இந்த நாளிலே சிறிய பகுதியிலே உண்மையாயிருங்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்மால் பார்ட், சிறிய சிறிய பகுதிகளிலே பொறுப்புகளிலே நீங்கள் உண்மையாயிருந்து நீங்கள் வெற்றியை கண்டடையுங்கள். முன்னேற்றத்தை நீங்க கண்டடைவீர்கள். பின்பதாக பெரிய முன்னேற்றத்துக்கு நேராய் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஆகையினால் இந்த வார்த்தையை சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.